உங்கள் அன்பு மாயமற்றதா இருப்பதாக. அப்போ அன்பு எப்படி இருக்கு ரோமாபுரியில, ரோமர்ல எப்படி இருக்குது அன்பு? ஆமா, மாயமுள்ள அன்பா இருக்கு, மாயமற்ற அன்பு இல்லை. நல்லா புரிஞ்சுங்க. அப்போ என்ன அப்படின்னா அடுத்தது சொல்றாரு பத்தாம் வசனத்துல, சகோதரரு சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள்.
சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள்.
ஒருவர் பேரில் ஒருவர் என்னவா இருங்க? பட்சமா, பட்சமா. அதுதான் ரொம்ப முக்கியம். அதான் அதை தான் கர்த்தர் விரு எதிர்பார்க்கிறார். இந்த நூத்தி இருபது நாட்கள், நூத்தி இருபது நாட்கள் நல்லா புரிஞ்சுங்க. நூத்தி இருபது பேர் ஒன்று கூடி தேவனுடைய சமூகத்தில் வந்ததற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒண்டர்ஸ், ஒருமனப்பட்ட ஆவி. ஒருமனப்பட்ட ஆவி இல்லைன்னா உங்களால் என்ன பண்ணியிருக்க முடியாது, ஒன்னா கூடி வந்திருக்க முடியாது. அப்போ ஒன்னா கூடி வருகிறதற்கு ஒருமனப்பட்ட ஆவி. ஒரு மனதோடு கூடி வந்தோ உன்னத, ஒரு மனதோடு கூடி வந்தோம் உன்னத
தொழுதிடவே.
ஓயாத புகழ்ச்சி ஓயாத கனமும்
நிறைந்த எம் தேவனை தொழுக வந்தோம்.
ஓயாத புகழ்ச்சி
ஓயாத கனமும்
நிறைந்த என் தேவனை தொழுக வந்தோம். பரலோக
தந்தையே, பரலோக தந்தையே, பரிசுத்த தெய்வம் நீரே. பல கோடி தேவர்களில் உயர்ந்தவர் உன்னதர் பரிசுத்த தெய்வம் நீரே.
பரலோக தேவன்,
பரலோக தந்தையே, பரலோக தந்தையே, பரிசுத்த தெய்வம் நீரே. பல கோடி தேவர்கள் உயர்ந்தவர் உன்னதர் பரிசுத்த தெய்வம் நீரே.
பூமிக்கெல்லாம்
பூமிக்கெல்லாம் ஆண்டவரும் நீரே, பரலோகத்தில் உயர்ந்தவர் நீரே. பூமிக்கெல்லாம் ஆண்டவரும் நீரே, பரலோகத்தில் உயர்ந்தவர் நீரே. ஒரு மனதோடு கூடி வந்தோம் உன்னத தேவனை தொழுதிடவே. ஒரு மனதோடு கூடி வந்தோம் உன்னத தேவனை தொழுதிடவே. ஓயாத புகழ்ச்சி ஓயாத கனமும் நிறைந்த எம் தேவனை தொழுக வந்தோம். ஓயாத புகழ்ச்சி ஓயாத கனமும் நிறைந்த எம் தேவனை தொழுக வந்தோம்.
பரலோக
தந்தையே, பரலோக தந்தையே, பரிசுத்த தெய்வம் நீரே.
பல கோடி
பல கோடி தெய்வங்களில் உயர்ந்தவர் உன்னதர் பரிசுத்த தெய்வம் நீரே. பரலோக தந்தையே, பரலோக தந்தையே, பரிசுத்த தெய்வம் நீரே. பல கோடி தெய்வங்களில் உயர்ந்தவர் உன்னதர் பரிசுத்த தெய்வம் நீரே.
அப்போ ஒரு மனத்துக்கு குறையா இருக்கிறது எதுன்னு கேட்டீங்கன்னா அன்பு. அன்பு இருந்தா என்ன இருக்கும்? ஒருமனப்பட்ட ஆவி இருக்கும். அன்பு இல்லைன்னா ஒரு மனம் இருக்காது. அப்ப நல்லா புரிஞ்சிங்க, நூத்தி இருபது பேர்கிட்ட என்ன இருந்துச்சு? அன்பு இருந்துச்சு. அந்த ஒரு மனம் உண்டாகிறதுக்கு அன்பு இருந்துச்சு. அன்பு இல்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. ஒருத்தர் வாசகம் ஒன்று வச்சுருந்தாங்க யூடியூப் இதில் ஸ்டேட்டஸில். என்னன்னா, அன்பை விட புரிதல் இருந்தால் அந்த உறவு நீடிக்கும்னு வந்து வச்சுருந்தாங்க. என்ன புரிதல்? அன்பை விட, அதிகமான அன்பை விட புரிதல் இருந்தால் அந்த உறவு நீடிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்டஸ் ஒருத்தர் வச்சுருந்தாங்க. அது பார்த்தோன்னே எனக்கு சிரிப்பு வந்துச்சு. என்ன சிரிப்புன்னா, புரிதல் தான் பெருசுன்னு சொல்லி அவங்க ஸ்டேட்டஸில் வச்சுருந்தாங்க. நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. அந்த புரிதலை கொடுப்பதே அன்பு தான். இவங்களுக்கு தெரில. மக்கு சாம்பிராணி வச்ச மக்கு சாம்பிராணி. அன்பை விட புரிதல் தான் பெருசுன்னு சொல்லி ஸ்டேட்டஸ் வச்சுருந்தாங்க. ஆனால் நல்லா புரிஞ்சுங்க, அதை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு வந்துட்டு, புரிதலை விட அன்பு தான் பெருசு. அன்பு இருந்தால் தான் புரிதல் வரும். ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எப்போ தெரியுமா வரும்? அன்பு இருந்தால் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, ஆனால் அன்பு இல்லைன்னா நிலைக்குமா? நிலைக்காதே, நிலைக்காதே. ஏன்னா வசனம் அப்படிதான் சொல்லுது, விசுவாசம், நம்பிக்கை, அன்பு, இவைகளில் பெரியது அன்பே பெரியது. அன்பு தான் பெருசு.
அன்பு பெருசு அப்படின்னா பவுல் கொரிந்திய பட்டணத்துக்கு எழுதுறாரு. அன்பு ரொம்ப பிக்கஸ்ட் பா. எல்லாமே ஒரு காலகட்டத்தில் அழிஞ்சிரும், ஒரு காலகட்டத்தில் எல்லாமே விலகிடும், ஒரு காலகட்டத்தில் எல்லாமே மாறிடும், ஆனா அன்பு ஒரு காலம் ஒழியாதுன்னு சொல்லி எழுதுறாரு. நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. அப்ப என்ன அப்படின்னா, மனுஷரீகமான அன்புன்னு ஒண்ணு இருக்கு, தெய்வீகமான அன்புன்னு ஒண்ணு இருக்கு. அன்புல ரெண்டு அன்பு இருக்கு, மனுஷரீகமான அன்பு, தெய்வீக அன்பு. இந்த மனுஷரீகமான அன்பு தான் பாத்தீங்கன்னா அப்போ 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 மக்கார் பண்ணும், பிரச்சனை பண்ணும், சண்டை போடும், இப்போ பிரச்சனையிலே நிற்கும் மனுஷரீகமான அன்பு. இந்த மனுஷரீகமான அன்பு எதை சார்ந்தது? எதை சார்ந்தது? ஒன்று, நல்லா புரிஞ்சுங்க, ஒன்று பணத்தை சார்ந்தது, ரெண்டு அழகை சார்ந்தது, மூன்று இந்த சரீரத்தை சார்ந்தது. இதெல்லாம் மனுஷரீகமான அன்பு. மனுஷரீகமான அன்பு. ஏன் அவங்கள நீ நேசிக்கிற? அவங்க அழகா இருக்கிறாங்க, நான் நேசிக்கிறேன். ஏன் அவங்கள நேசிக்கிறேன்? அவங்க பார்க்கறதுக்கு ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கிறாங்க, நான் நேசிக்கிறேன். ஏன் அவங்கள நேசிக்கிறேன்? அவங்க ஸ்டைலா இருக்கிறாங்க, நான் நேசிக்கிறேன். ஏன் அவங்கள நேசிக்கிறேன் அப்படின்னு கேட்டா, அவங்க பணம் கொடுக்குறாங்க, நேசிக்கிறேன். நீ கொடு, நான் உன்னையே நேசிக்கிறேன். இது மனுஷரீகமான அன்பு. தெய்வீகமான அன்புனா எந்த குவாலிட்டியும் பார்க்காது, அழகா பார்க்காது, பணமா பார்க்காது, உடல் வாகு பார்க்காது, எப்படி இருந்தாலும் நேசிச்சு கொண்டே இருப்பேன். நல்லா புரிஞ்சுங்க, நேசிச்சு கொண்டே இருப்பாங்க. இப்ப நிறைய ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள ஏன் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது? அங்க மனுஷரீகமான அன்பு இருக்கா, தெய்வீகமான அன்பு இருக்கா? மனுஷரீகமான அன்பு இருக்கு, தெய்வீகமான அன்பு இல்லை. தெய்வீகமான அன்பு இருந்துச்சுன்னா கணவன் மனைவிக்குள்ள என்ன வராது? என்ன வராது? சண்டை வரும், வராதுன்னு சொல்ல வரும். ஆனா அடுத்த செகண்ட் என்ன பண்ணிடும்? போயிடும், சமாதானம் ஆயிடுவாங்க. அப்போவே அடுத்த செகண்ட், கொஞ்ச நேரத்துக்கு முன்னால சண்டை போட்டுன்னு இருந்தாங்க, இப்ப பார்த்தா ஒன்னா சேர்ந்து சிரிச்சுன்னு இருக்கிறாங்க. என் என்றும்
இயேசு கிறிஸ்துவின் மாறாகிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் அன்பு
பாவி என்றுன்னை
அவர் தள்ளவே மாட்டார். ஆவலாய் உன்னை இயேசு அழைக்கிறாரே. பாவி என்றுன்னை அவர் தள்ளவே மாட்டார். ஆவலாய் உன்னை இயேசு அழைக்கிறாரே. தயங்கிடாதே, தாவி ஓடி வா, தந்தை இயேசுவை சொந்தம் கொள்ளவா.
தயங்கிடாதே, தாவி ஓடி வா, தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா, தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா. இயேசு கிறிஸ்துவின் என்றும் மாறாதது. இயேசு மாறா என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின். இப்ப இதுல ஒரு விஷயம் இருக்கு, என்ன தெரியுங்களா? அன்பை விடவும் சிறந்தது ஒண்ணு இருக்கு. உலகத்திலே சிறந்தது அன்புன்னு சொல்லிட்டார் ஏசப்பா. அதை விடவும் ஒண்ணு சிறந்தது தான். அதுக்கு உச்ச கட்டத்துக்கு ஒண்ணு இருக்கான். அன்புக்கே உச்ச கட்டம்னு ஒண்ணு இருக்குதான். என்னம்மா? என்னது? சிநேகிதம். அன்புக்கே உச்சகட்டம் எதுன்னு கேட்டீங்கன்னா சிநேகிதம். சிநேகிதன், சிநேகம், அன்புக்கே உச்சகட்டம். நல்லா புரிஞ்சுங்க. ஆண்டவர் சொல்றாரு, உண்மையான அன்பு என்னன்னா, உன்னை ஒருத்தன் சிநேகிக்கிறானா அவன் ஜீவனையே என்ன பண்ணுவான்? கொடுப்பானா. ஜீவனை கொடுக்காத அன்பு இந்த உலகத்துல பொய்யான அன்பு. உனக்காக ஒரு ஜீவனையே கொடுக்குதுன்னா அதான் உண்மையான சிநேகம். அப்ப இங்க ரெண்டாவது சொல்றாரு, சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பச்சன்னா பட்சம், பட்சம் சொல்லுங்க, பட்சம், பட்சமா இருங்கள் அப்படின்னா என்னம்மா? சார்ந்திருப்பது. என்னம்மா? நெருக்கமா இருப்பது, கள்ளங்கபடம் இல்லாம இருக்கிறது, அவங்க பக்கமா இருக்கிறது. பட்சம். என்னம்மா? எல்லார்கிட்ட ஒரே மாதிரியான அன்பை காட்டுறது பட்சம். பட்சம்னா என்னன்னா அவர் சார்பில் இருப்பது. அவங்க என் சார்பில் இருக்கிறாங்க. உன் சார்பில் யாருப்பா? உன் பட்சமா யார் வந்திருக்கிறாங்க? உன் சார்பில் யார் வந்திருக்கிறாங்க? இதோ இவங்க வந்திருக்கிறாங்க. என் சார்பு. என் சார்புனா எனக்காக அவங்க எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க. அதுதான் பட்சம். உனக்காக யாரும் வரலையா? இப்போ ஒரு குற்றவாளி நிற்கிறாரு கூண்டுல. குற்றவாளியை பார்த்து வக்கீல் கேட்பாரு, ஜட்ஜி கேட்பாரு, உன் சைடில் வழக்காட யாரும் வரலையா? உன் பட்சமாக பேச யாரும் வரலையா? அப்போ கைதி சொல்லுவான், யாரும் இல்லை, யாரும் இல்லை. அப்ப பட்சம் என்பது என்னன்னா உன் சார்பில் ஒருவர் இருப்பது, உன் சார்பில் நிற்கிறது. அப்ப இங்க என்ன சொல்றாருன்னா, சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம சார்ந்திருப்பது, ஒருத்தர் ஒருத்தர் நம்ம சார்ந்திருப்பது. சில அப்பெல்லாம் எப்படி சொல்றது, ரெண்டு பேர் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றா போடுறாங்கன்னா சும்மா போக மாட்டாங்க. மேலே மேலே கை போட்டுன்னு இவன் அவங்க ஷோல்டரில் கை போட்டுப்பான், அவங்க இவங்க ஷோல்டரில் கை போட்டுப்பாங்க. ரெண்டு பேரும் அப்படி உள்ள கேஃபே இருக்காது, உள்ள கை விட்டாலும் கேஃப் வராது. அவ்வளோ பட்சமாக இருப்பாங்க. அவ்வளோ ஒரு சார்பு ரெண்டு பேருக்குள்ள, அவ்வளோ ஒரு அந்நியோன்யம், அவ்வளோ ஒரு அந்நியோன்யம். அதை தான் இங்கே பவுல் சொல்றாரு, நீங்கள் அப்படி அன்பு செலுத்துங்கள். மாயமற்ற அன்புனா அதுதான், ஒருத்தர் மேல ஒருவர் பட்சமாய் இருப்பது, பட்சமாய் இருப்பது, சார்ந்திருப்பது. என் சார்பில் இருக்கிறார். அப்ப கர்த்தர் என் சார்பில் இருக்கிறார்னா எனக்காக அவர் என்ன பண்ணுவாரு? வழக்காடுவார். எனக்காக அவர் என்ன பண்ணுவாரு? பரிந்து பேசுவார். எனக்காக அவர் என்ன பண்ணுவாரு? ஆமா, எனக்காக ஃபைட் பண்ணுவார். அவர் எனக்காக யுத்தம் பண்ணுவார். எனக்காக எனக்கு ஒண்ணுன்னா அவர் வந்துருவாரு. என் சார்பில் அவர் யாரு? கர்த்தர் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல. அந்த மாதிரி ஸ்டெல்லாவை திட்டுனா அடுத்தது பவானி வந்து நிக்கிறாங்க. அப்ப அவங்க சார்பில் நிக்கிறது, அவங்க சார்பில் திட்டட்டும், பரவாயில்ல விடு, நல்லா திட்டு வாங்கட்டும் விடு, நம்மளால தான் திட்ட முடியல, என்னது, நம்மளால தான் திட்ட முடியல, இப்படின்னா திட்டு வாங்குதே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நினைக்கிறது சார்பு இல்லை. சார்பு என்பது என்ன தெரியுமா? அவங்கள திட்டாதீங்க ப்ளீஸ், ப்ளீஸ் திட்டாதீங்க, ப்ளீஸ் திட்டாதீங்க, ப்ளீஸ் திட்டாதீங்க. அவங்களுக்காக இவங்க வக்காலத்து வாங்குறது, அவங்க சார்பில் இவங்க நிற்கிறது. அப்போ நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. அப்போ அந்த மாதிரி அன்பு காட்டுவது, அந்த மாதிரி அன்பு நம்ம கிட்ட இருக்கான். யோசித்து பாருங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணாவது சொல்றாரு என்னன்னா, அன்புனா மாயமற்ற அன்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள். ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்வாங்க கனம் பண்ணுகிறதுல. நம்ம கனம் பண்ணுகிறதுல முந்திக் கொள்வோமா, கனவீனம் பண்றதுல முந்திக் கொள்வோமா? நல்லா புரிஞ்சுங்க. தூக்கி விடுகிறதுக்கு நம்ம யூஸ்ஃபுல்லா இருப்போமா, காலை வாரி விடுறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருப்போமா? சொல்லுங்க சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. தூக்கி விடுறதுக்கு நம்ம யூஸ்ஃபுல்லா இருப்போமா, காலை வாரத்துக்கு யூஸ்ஃபுல்லா இருப்போமா? காலை வாரிட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்போம். கரெக்டா? காலை வாரிட்டு போயிட்டு முட்டி போட்டு ஆண்டவரே ஸ்தோத்திர ஆண்டவரே, ஆண்டவரே ஸ்தோத்திர ஆண்டவரே, அந்த ஜமுனாவுக்கு வச்சிங்க ஒரு ஆப்பு, ஸ்தோத்திர ஆண்டவரே. அந்த ஜமுனாவுக்கு நீ நீ தான் வச்ச ஆப்பு, அவரா வச்சாரு ஆப்பு. நீ எல்லாத்தையும் வச்சுட்டு நீ கடைசியா ஆண்டவர்கிட்ட வந்து நின்று சொல்றது, ஆண்டவரே எனக்காக நீங்க ஆண்டவரே யுத்தம் பண்ணீங்க. கர்த்தர் யுத்தம் பண்ணுவாரா? அப்படியெல்லாம் யுத்தம் பண்ணுவாரா? யோசித்து பாருங்க, அப்படியெல்லாம் யுத்தம் பண்ண மாட்டார். எல்லாரும் சமாதானமா இருக்கணும்னு கர்த்தர் விரும்புவார். எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும்னு தான் கர்த்தர் விரும்புவார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு முறை என்னுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம் ஞாபகம் வருது, சொல்லணும். ஒரு முறை ஊழியத்தினுடைய பாதையில நான் ஒரு பொறுப்புல இருந்தேன். Youth incharge. என்ன இன்சார்ஜ்? யூத்து பொறுப்பாளராக என்னை நியமிச்சாங்க. இந்த யூத் பொறுப்பாளராக என்னை நியமித்த உடனே நான் யூத் பொறுப்பாளராக பொறுப்பெடுத்தேன். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு யூத் இருக்கிறாங்க. அந்த பதினஞ்சு யூத்துக்கு ஒரு பொறுப்பாளராக என்னை போட்டாங்க. இப்போ பொறுப்பாளராக நான் ஆயிட்டேன். அங்கே கேட்பாங்க, பண்ணுவாங்க, நான் தான் எல்லாத்தையும் செய்வேன். ஏ டு சட்டு வரைக்கும் நான் தான் பண்ணணும், எதுவாக இருந்தாலும் நான் தான் பண்ணணும். அப்படிப்பட்ட சுச்சுவேஷனில், சூழ்நிலையில் நான் இருந்து செய்யும் பொழுது ஒரு நாள், நல்லா புரிஞ்சுங்க, ஒரு நாள்.